வணக்கம் Thanga Tamil யூடியூப் சொந்தங்கள். இந்த கின்னிக்கோழி பாருங்கள். இந்த கின்னிக்கோழி பார்த்தீங்கன்னா, இந்த கின்னிக்கோழி வளர்த்திங்கன்னா பாம்பு கிட்ட வராது. ஆமாம், விவசாய நண்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. தோட்டத்து பக்கத்தில் வீடு இருந்துச்சுன்னா அந்த கின்னி கோழி வளர்த்திங்கன்னா பாம்பு வந்து கொத்தி விரட்டிருமா. அதனால் பாம்பு கிட்ட வராது. நல்ல நல்ல பாதுகாப்பு. விவசாய நண்பர்களுக்கு, விவசாய சொந்தங்களுக்கு இந்த கின்னி கோழி ஒரு நல்ல நண்பன். பகலில் பூரா சுற்றி தோட்டங்கள்லாம் தெரியும், நல்லா சுற்றி தெரியும். ஆனால் பாம்பு வந்து கிட்ட வராது, பாம்பெல்லாம் விரட்டிடும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு. இந்த கின்னி கோழி வளர்த்ததுலேருந்து பாம்பு கிட்ட நம்ம பார்க்க முடியாது. அங்கே அந்த பக்கம் அந்த பக்கம் போவோம் பாம்பு. நம்ம போகிறப்பெல்லாம் வயல்வெளியில் போவோம். ஆனால் நம்ம தோட்டம், நம்ம வீட்டு பின்னாடி தான் தோட்டம். அதனால் இந்த பாம்பு அதிகமாக தெரியும். இப்போ அந்த கின்னி கோழி வளர்த்ததுலேருந்து பாம்பு அதிகமாக அந்த பக்கம் வராது. பகலில் வர்ற பாம்புகள்லாம் அதிகமாக பார்க்க முடியாது. ஆமாம், நைட்டில் தான் பாம்புகள் வந்துட்டு தெரியுமே தவிர பகலில் வந்து அதிகமாக கண்ணுக்கு தெரியாது, வராது, கிட்ட வராது. அப்படி இந்த மாதிரி ஒரு விவசாய நண்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. இந்த மாதிரி கின்னி கோழி வளர்த்திங்கன்னா, ஆனால் நல்லா பயங்கரமாக கத்துங்க, ஒரே இரைச்சல் கொடுக்கும் பாம்பு. அது ஒரு ஒரு மாதிரி அதுக்காக தெரிஞ்சுது அப்படின்னா கொடுக்கும், சவுண்டு கொடுக்கும். அதனால் விவசாய நண்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. இந்த மாதிரி கின்னி கோழி வளர்த்திங்கன்னா விஷப்பூச்சிகள், விஷப்பாம்புகள்லாம் வராது. ஆமாம், இந்த மாதிரி கோழி வேணால் வளர்த்துக்குங்க. தோட்டக்கிட்ட வீடு இருக்கிறவங்க, விவசாய நண்பர்கள் எல்லோரும் வளங்க.